ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள் இம்முறை யாழ்ப்பாணத்தில் மே தினத்தை கொண்டாடின.
யாழ் நல்லூர் கைலாச பிள்ளையார் கோவில் முன்றலில் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் மேதின பேரணி ஆரம்பமானது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ranil விக்ரமசிங்க உள்ளிட்ட கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் பலரும் இதில் கலந்து கொண்டனர். அத்துடன் பெருந்திரளான மக்களும் இந்த பேரணியில் பங்கேற்றிருந்தனர். தமிழ் தேசிய கூட்டமைப்பு, நவ சமசமாஜ கட்சி, புதிய சிகள உரிமைய உள்ளிட்ட கட்சிகளின் உறுப்பினர்களும் இந்த பேரணியில் பிரசன்னமாகியிருந்தனர். யாழ்ப்பாணம் கோவில் வீதியில் பயணித்த இந்த பேரணி பின்னர் புனித பேட்ரிக் வீதி கூடாக சென்ட்ரோச் மைதானத்தை அடைந்தது. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் சார்பாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் திஸ்ஸா அத்தநாயக்க இதன்போது 5 யோசனைகளை முன்வைத்தார். வாழ்க்கை செலவை குறைத்தல், வடக்கு கிழக்கில் உள்ள மக்களுக்கு அரசியல் தீர்வினை பெற்றுக் கொடுத்தல், அரசியல் பழிவாங்கலை தடுத்தல், மீள்குடியேற்றம் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள பணியாளர்களை பாதுகாத்தல் போன்ற யோசனைகள் இதன்போது முன்வைக்கப்பட்டன.
අපි කිව්වා පඩි වැඩි කරන්න කියලා ගිය අයවැයේ. පඩි වැඩි කරේ නෑ.
கடந்த வரவு செலவு திட்டத்தின் போது சம்பளத்தை உயர்த்துமாறு நாம் கூறினோம். சம்பளத்தை உயர்த்தவில்லை. கடந்த நவம்பர் மாதத்தில் டொலர் ஒன்றை 109 ரூபாவுக்கு பெற முடிந்தது. 6 மாதங்களின் பின்னர் டொலர் ஒன்றை வாங்குவதற்கு 133 ரூபாய் தேவைப்படுகிறது. பொருட்களின் விலை அதிகரித்துள்ளது. தொழில் செய்யும் மக்கள் இந்த எவ்வாறு வாழ்வது? நாங்கள் மக்களுடன் இருப்போம். இவ்வாறான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுப்பதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வடபகுதி மக்களை விரைவில் மீள்குடியமர்த்துங்கள். பொருட்களின் விலை அதிகரிக்கும் போது எவ்வாறு இந்த மக்கள் வாழ்வது?
தமிழ் பேசும் மக்களுக்கும் பெரும்பான்மை இனமாகிய சிங்கள மக்களுக்கும் இடையில் பலவிதமான வித்தியாசங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் தொடர்ந்து இந்த நாட்டில் ஒற்றுமையாக வாழ வேண்டியவர்கள். எங்களுடைய பழைய அனுபவங்களை மறந்து நாங்கள் புதிதாக ஒருமித்து ஒற்றுமையாக எங்கள் சார்பாகவும் இந்த நாட்டின் சார்பாகவும் நாங்கள் வாழ வேண்டியது எங்களுடைய கடமை. இந்த மேதினம் என்னத்தை எடுத்து காட்டுகிறது என்றால், இனங்கள் ஒருமித்து ஒற்றுமையாக வாழ்வதற்கு இந்த நாட்டில் இடம் உண்டு. அதற்கு இடம் கொடுக்கப்பட வேண்டும், இடம் ஏற்படுத்தப்பட வேண்டும்.
அந்த நிலைமை உருவாக வேண்டும் என்பதை எடுத்து தெளிவாக காட்டுகின்றது.